தெரிவித்துக் கொள்ளுகிறேன். வருகிற ஏப்ரல் 14, 17ஆம் தேதி தீரன் சின்னமலையினுடைய பிறந்த நாள். தீரன் சின்னமலை பிறந்தது திருப்பூர் மாவட்டத்திலே. திருப்பூர் மாவட்டத்திலே தீரன் சின்னமலை பிறந்த காரணத்தினால் திருப்பூரிலே வருகின்ற புதிய பேருந்து நிலையத்திற்கு தீரன் சின்னமலையினுடைய பெயரை வைக்க வேண்டும் என்று நான் இந்த சபையிலே கேட்டுக்கொள்கிறேன். அதே போல அத்திக்கடவு அவிநாசி திட்டம் முடிந்துவிட்டது. வெகு விரைவில் அதை தொடங்கி வைக்க வேண்டும். ஒன்றே ஒன்று, அதிலே ஒரிஜினலா அத்திக்கடவிலிருந்து தண்ணி வர்றதா இருந்தது. அதனால அத்திக்கடவு அவிநாசி திட்டமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு தண்ணீர் காளிங்கராயன் அணைக்கட்டிலிருந்து எடுக்கப்படுகிறது. அதனால் அந்த திட்டத்தினுடைய பெயரிலே காளிங்கராயன் சேர்த்துப்பட வேண்டும். ஏன்னா அதுதான் உண்மையான காரண பெயராக இருக்கும். காளிங்கராயன் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் என்று அந்த திட்டத்திற்கான பெயரை வைக்க வேண்டும் என்று அன்போடு நான் இந்த நேரத்திலே.